வணக்கம். நீலக்கடலின் மடியில தவழும் அலைகள், தெளிந்த வானத்துல நிலவொளியின் எழில், கஜமுக கணபதியை நினைவுறுத்தும் கம்பீரமான யானைகள், இவையெல்லாம் என்றும் புதியவை, இனியவை, ரசிக்கப்படுபவை. தன் வசமிழந்து மதம் பிடிக்காத வரைக்கும் யானைகள் மிகவும் அழகானவை, நட்பானவை. மதம் பிடித்த யானைகளோ ஆபத்தானவை. யானைகளுக்கும் மனிதர்களைப் போலவே நிறைய ஒற்றுமை இருக்குது இல்லையா? அரக்க குணம் கொண்ட ஜீவனையே மேய்க்கும் கோபாலனுக்கு யானைகள் எம்மாத்திரம்? மதம் கொண்ட யானையை தன் கட்டுக்குள் வைத்திருக்கிறான். பிரபஞ்சத்தையே தனது தோளில் தாங்குபவன் இல்லையா? வலிய தோள் உடையவன். அவ்வளவு பெருமை வாய்ந்தவனின் மனையாள் எவ்வளவு பெருமை வாய்ந்தவளாக இருக்க வேண்டும். Napinnai என்பவள் கண்ணனின் அஷ்ட பத்னிகளுள் ஒருத்தி. சத்யா எனும் நாக்னஜிதியையே நமது ஆண்டாள் Napinnai என்று அழைக்கிறாள். ஸ்ரீவிஷ்ணுவை சார்ந்த முப்பெரும் தேவியர் பூதேவி, ஸ்ரீதேவி, NeeLadevi. இவர்களில் நீலாதேவியின் அம்சமாக Napinnai அவதரித்தாள். நீலாதேவிக்கு நிறைய பெருமைகள் உண்டு. பெருமானின் அன்பை வென்றவள் மிகுந்த பொறுமைசாலி. தாயாரை நாடிய பின்னாலதான் பெருமாளை தரிசிக்க வேண்டும் என்று உணர்ந்த ஆண்டாள் இப்பாசுரம் முழுவதும் தாயாரின் பெருமையை எடுத்துரைத்து யசோதையின் இளஞ்சிங்கத்தை எழுப்ப எத்தனிக்கிறாள். Napinnai பிராட்டியின் கூந்தலில் சூடிய மலர்களின் வாசம் மூடிய கதவின் வழியே நாசியை துளைக்கிறது. கோழி கூவுவதையும் மாதவை பூக்கள் தாங்கி இருக்கும் பந்தலில் அமர்ந்து குயில்கள் கானம் இசைப்பதையும் நீ அறிந்திருப்பாயே பிராட்டியே. பூப்பந்தை கையிலேந்தி பெருமானுடன் விளையாடிய விளையாட்டில் வெற்றி களித்திருப்பவளே, உன் மைத்துனன் புகழ்பாட நாங்கள் காத்து நிற்கிறோம். உன் மென்மையான தாமரை கைகளின் அழகிய வளைகள் ஒலிக்க கதவை திறந்து எமக்கு தரிசனம் தாராய் என்று தாயாரின் அன்பை வேண்டுகிறார். பிராட்டியே, தயை செய்யுங்கள். பாசுரம் பாடி நிறைவு செய்கிறோம். ஆண்டாள் திருவடி சரணம்.
UndhuMadhakaLitran ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் வந்து எங்கும் கோழி அழைத்தன காண் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவின காண் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோரெம்பவாய்.